வணக்கம் பிள்ளைகளே. இன்றைக்கு நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதாவது இன்று அறிவியலின் அதிஉச்ச வளர்ச்சியில் தொழில்நுட்ப வளர்ச்சி முன்னணியில் நிற்கின்றது. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியின் ஒரு பகுதியை நாங்கள் பார்த்தோம்னா இந்த சமூக வலைத்தளங்களின் பயன்பாடு இன்றைக்கு எங்களுக்கு முன்னே விரிந்து இருக்கின்றது. ஆம், சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லி பார்த்தோம்னா நாங்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பு, வைபர் இப்படி நிறைய சமூக வலைத்தளங்கள் எங்கள் முன் இருக்கின்றன. அவை வந்து இன்றைக்கு தகவல் பரிமாற்றத்தை இலகுவாக்கவும், எங்களுடைய தேவைகளை ஒரு தேவைக்கான தேடுபொறிகளை கண்டுபிடிக்கவும் மக்களின் நிறைய பயன்பாட்டுக்கு உதவுகின்றது. ஆனால் இந்த சமூக வலைத்தளங்கள் பல நன்மை தான் புரிகிறது. ஏனென்று கேட்டால் இன்று பள்ளியில் படிக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கின்றது. நாங்கள் பள்ளியில் லேப்டாப்புகள் போன்றவை கொடுத்து பிள்ளைகளுக்கு நிறைய விடயங்களை தேட வைக்கின்றோம். அல்லது கல்விக்கான பல பகுதிகள் இணையம் திறந்து விடப்பட்டிருக்கிறதாகத்தான் பார்க்கின்றோம். இந்த வகையிலே இந்த சமூக வலைத்தளங்கள் நன்மைதான் புரிகின்றது. ஆனால் சில தீமைகள் சமூக வலைத்தளங்களில் இருக்கின்றது. சில பகுதிகள் இப்போ யூடியூப் போன்றவை வந்து பலரும் பலவிதமான விடயங்களை போட்டுக்கொண்டிருப்பதனால் அவற்று ஊடாக கவர்ந்து மாணவர்கள் சில நேரம் அதற்குள் அடிமையாவதையும் பார்க்கின்றோம். அதுபோல் ஃபேஸ்புக் இவையெல்லாம் ஒரு கவர்ச்சி ஊடகங்களாக இருந்தாலும் நன்மைக்கும் பயன்படுகிறது. அதே நேரம் அதை தீமையாக பயன்படுத்துபவற்ற கையில் தான் இருக்கிறது. எனவே மாணவர்களாகிய நீங்கள் இந்த இணையதளங்களை அளவோடும் நல்ல அறிவோடும் அதே நேரம் விழிப்புணர்வோடும் பயன்படுத்த வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றீர்கள். எப்போதும் ஒரு விடயத்துக்கு நாணயம் போல இரு பக்கங்கள் இருப்பது உண்மை. இப்போ நாங்கள் ஒரு கணிதத்தை தேடுகிறோம் என்றால் தேடல் பொறியாக கூகுளில் பார்க்குறோம், அல்லது ஒரு கூகுளில் ஒரு விடயத்தை நாங்கள் தேடுகிறோம். அப்போ இவற்றுக்கெல்லாம் எங்களுக்கு இன்றைக்கு கை கொடுக்குது. பல புத்தகங்களை தேடி பெறுவதற்கு கூட இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் பல விடயங்கள் எங்களுக்கு இணையம் கூட எங்களுக்கு உதவி செய்கின்றது. அவை அப்படி பார்த்தால் அந்த விரிந்த பகுதிகள் எமக்கு முன்னால் இருக்கின்றது. உலகத்தின் ஒரு விரிந்த பகுதியாக தொழில்நுட்ப வளர்ச்சியில் நீங்களும் முன்னணியில் இருக்க வேண்டும். அதே நேரம் அந்த தொழில்நுட்பங்கள் பலவற்றின் ஊடாக உங்கள் திறமையையும் அறிவையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த சமூக வலைத்தளங்கள் நன்மை தான் செய்கின்றது. ஆனால் அதை அளவாக பயன்படுத்துங்கள். உங்களோட அறிவுக்கேற்ற அறிவு தேடலுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துங்கள். அது இன்றைக்கு நன்மையே புரியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.